அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். அரசியல் நிலைமைகள் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. திடீர்னு அதானியை கைது செய்ய வேண்டும் என்று அமெரிக்க நீதிமன்றம் வந்து வாரண்ட்டு பிறப்பித்திருக்கிறதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அடுத்து வந்து இந்த ரெண்டு மாநில தேர்தல் முடிவுகள் வர இருக்கின்றன. அப்படி பரபரப்பாக போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கொடூரமான செயல் இப்போது அரங்கேறி இருக்கிறது. தஞ்சை மாவட்டத்தில் இந்த மல்லிப்பட்டினங்கிற ஒரு ஊரில் ஒரு ஆசிரியை, ரமணி என்கிற ஒரு ஆசிரியை, அவரை விரும்பிய ஒரு பையன், மதன்கிற பையன், பட்ட பகலில் அந்த ஆசிரியை ஓய்வறையில் இருக்கும் பொழுது நேராக போய் கத்தியால் குத்து கொலை செய்திருக்கிறான். ரொம்ப கொடூரமான கொலையாக இருக்கிறது. அந்த கொலையினுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து விரும்பியிருக்கிறான், திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறான். அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் வந்து விரும்பியிருக்குது. ஆனால் பின்னால் அந்த பையன் வந்து குடியார பயலா, எதுக்கும் பொறுப்பு இல்லாதவனாக இருக்கிறான்னு தெரிஞ்ச பிறகு அவங்க குடும்பத்தில் யாரும் அதை ஒத்துக்கலை. அந்த பொண்ணுக்கும் விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுச்சு. ஒரு பெண் ஒரு ஆணை, ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புகிறார், ஒரு பெண் ஆணை விரும்புகிறார். அந்த விருப்பம் எந்த நேரத்தில் வேணாலும் அது வந்து மாறி போகலாம். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல், நீ என்னை காதலிச்சேன்னு சொன்னில்ல, அப்புறம் எப்படி என்னை வந்து ஏமாத்துறேன்னு சொல்லி ஒரு ஆத்திரப்பட்டு குத்தி கொலை செஞ்சுருக்கிறார். ரொம்ப கொடூரமாக இருக்குது. அந்த பெண் வந்து ஆஸ்பத்திரி போகிற வழியிலே இறந்து போயிடுச்சு. ரொம்ப கொடூரமாக இருக்குது. இதுபோல் ஏராளமாக அப்பைக்கப்ப நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி காதல் விவகாரம், மதுரை ஒத்தக்கடையில் ஒரு ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்க்குற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணை போய் ஒரு பையன் வந்து போய் நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுகிட்ட கலாட்டா பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு வந்து விருப்பம் தெரிவிக்கலை. அந்த பெண் வந்து திருமணத்துக்கு வந்து விருப்பம் தெரிவிக்கலைன்னு ஒன்று அந்த பொண்ணு அங்கேயே வந்து குத்தி கொண்டு இருக்கான். அந்த ஆஸ்பத்திரியில் ரொம்ப சீரியஸாக இருந்து இப்போ அந்த பெண்ணு இறந்து போயிடுச்சு. இப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது இப்போது நேற்றுக்கே முந்தா நாளாக வேலூரில் வந்து இப்போ வேலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பதிமூணு வயசு பெண்ணை வந்து ஒரு ரெண்டு மூணு ப காலி பயல்கள் வந்து தூக்கிட்டு போய் அந்த பெண்ணை பாலியல் வல்லுறை செய்திருக்கிறானுங்க. இந்த மாதிரி ஏராளமான பெண்கள் மீதான வன்முறைகள் எக்கச்சக்கமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இன்னொரு செய்தி ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த ஒரிசாவில் வந்து ஒரு பழங்குடி பகுதியில் ஒரு பழங்குடி பெண் தன்னுடைய நிலத்தை வந்து ஆதிக்க சாதிக்கார ஒருத்தன் வந்து ப பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னதுனால அந்த பெண்ணினுடைய வாயில் மலத்தை திணிச்சிருக்கிறான். இப்படி நாடு முழுவதும் பெண்கள் மீதான வன்முறை என்பது ரொம்ப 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 கொலையை நடுங்க வைக்கின்ற வன்முறைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த உண்மையை பார்த்த உடனே வந்து பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் வந்து கண்டிச்சிருக்கிறாரு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. உடனே எவனை கேட்டாலும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, திமுக ஆட்சியில் அது இல்லை இது இல்லை, இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு பொறுப்போடு யாரும் பேசுவதாக எனக்கு தெரியல. இப்போது விஜயகாந்த் பொண்டாட்டி வந்து அந்த அம்மா அந்த அம்மாவும் பேசியிருக்கு.
ஆக இவர்கள் உடனே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அரசாங்கத்தை வந்து அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்குதான்னா கண்டிப்பாக பொறுப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து அரசாங்கத்தின் மேலே பொறுப்பை தள்ளிட்டு சமூகத்தில் அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் தங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிற போக்கு வந்து ரொம்ப வந்து ரொம்ப அருவருப்பானது என்று தான் நான் கருதுகிறேன். அதை பற்றி சில செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, வந்து பெண்கள் மீதான வன்முறை என்பது நீண்ட காலமாக நாம் நிறைய பார்க்குறோம், அதை பற்றி நிறையவும் பேசுகிறோம். ஆனாலும் கூட கடந்த பத்து ஆண்டுகளில், மோடியினுடைய இந்த பத்து ஆண்டுகளில் தான் பெண்கள் மீதான வந்து வன்முறை, பெண்களை வந்து கடத்தி கொண்டு போவது, கொலை செய்வது, வந்து பாலு பாலியல் வல்லுறவு செய்வது, இப்படி பெண்கள் மீதான வந்து கொடுமைகள், குற்றங்கள் என்பது கடந்த பத்து ஆண்டுகளில் மோடியினுடைய ஆட்சியில் தான் மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது என்பதை மோடி அரசாங்கத்தினுடைய அந்த என்சிஆர்பி என்று சொல்லக்கூடிய நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அதனுடைய புள்ளி விவரங்களே சொல்லுது. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த பத்தாண்டுகள் தான் இது வந்து அதிகரிச்சிருக்குது. இந்த பத்தாண்டுகளில் அதிகரிச்சிருக்கிறது வந்து பிஜேபி வந்து பெண்கள் மீதான வன்முறைக்கு காரணமான்னு சொன்னால் மிக்க நிச்சயமாக காரணம். அவர்கள் பின்பற்றுகின்ற அந்த இந்துத்துவ கொள்கை இருக்கிறது, அது ஒரு முக்கியமான காரணம். இங்கே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே கிடையாது, எந்த பிரச்சனைனாலும் உடனே வந்து பிஜேபி குற்றம் சாட்டுறதுங்கிறது எங்களுக்கு ஒரு வாடிக்கை என்பது போல் நீங்கள் வந்து அதை எளிதாக கடந்து போய்விட முடியாது. நண்பர்களே, வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம், நீங்கள் சபரிமலையில் வந்து பெண்கள் வந்து போய் வழிபடலாம், பெண்களுக்கு எந்த விதமான அவருடைய மாதவிலக்கு காலங்களில் வந்து அவங்களை அனுமதிக்கக்கூடாது என்கிற பாகுபாடு வந்து தவறானது, அவங்கள அனுமதிக்கணும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தபோது இந்த பிஜேபிக்காரங்க தான் வந்து கேரளாவில் மிகப்பெரிய கலவரத்தை நடத்தினார்கள். அந்த வழக்கினுடைய தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படாமலே இன்றைக்கி இருக்கிறது. பெண்களுக்கு எதிரானவர்கள் அவர்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அப்போ இன்றைக்கி ஒரு அபாயகரமான நிலைமையில் இந்தியா இருப்பதை நான் ரொம்ப கவலையோடு கவனிக்க வேண்டியிருக்குது. நண்பர்களே, இந்தியா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நாடு என்பதுதான் உலகத்தின் பார்வையில் இருக்கக்கூடிய கருத்து. அது மட்டுமல்லாமல் உலகத்தில் பல்வேறு நாடுகள், அந்த நாட்டிலேருந்து பெண்கள் இந்தியாவுக்கு வந்து சுற்றுலா வந்தால் அவங்க உடனடியாக ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார்கள், இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அந்த ரிஸ்க் இருக்குது, அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்கன்னு தான் எல்லா நாட்டுக்காரரும் சொல்கிறான். இப்போ இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதற்கு வந்து இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இண்டெக்ஸ் என்று ஒன்று இருக்கிறது. ஆண் பெண் வந்து பாலின சமன்பாடு வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பதற்கான ஆய்வுகள்லாம் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதில் நூற்றி நாற்பத்தெட்டு நாடுகளில் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது இடத்துல படுபாதாளத்தில் இந்தியா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து பெண்களுடைய பாதுகாப்பில் ரொம்ப பெண்களுக்கு வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு அபாயகரமான ஒரு நாடு, the most dangerous country என்று அவர்கள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் தாம்சன் ராய்டர் ஃபவுண்டேஷன் என்கிற ஒரு அமைப்பு ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் ஆய்வு செய்ததில் இந்தியா தான் வந்து மிக மோசமாக, அதாவது பாலியல் வல்லுறவு, பெண்களை கடத்துவது, இது மாதிரி பெண்களை கொலை செய்வது போன்ற கொடூர குற்றங்கள். இந்த குற்றங்களில் வந்து முதல் நிலையில் இந்தியா இருக்குது. அதாவது ஆப்கானிஸ்தான், சிரியா, வந்து சவுதி அரேபியா போன்ற ரொம்ப பெண்களை இப்போதும் அடிமைகளாக வைத்திருக்கிற நாடுகளை விட மோசமான நிலைமையில் இந்தியாவில் பெண்கள் நடத்தப்படுகிறார்கள் என்று அந்த ஆய்வு சொல்லுகிறது. அப்போ இப்படி எல்லா இடங்கள்லையும் எல்லா நிலைகள்லையும் பெண்களை மிக மிக மோசமாக நடத்துகிற ஒரு காட்டு மிராண்டி சமூகமாக இந்தியா மாறி போயிருக்கிறது என்பதுதான் நமக்கு கிடைக்கிற புள்ளி விவரங்கள்லாம் அது சொல்கிறது. இப்போ அண்மையில் எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தில் இந்தியாவில் பதினாறு நிமிடத்திற்கு ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறாள். இந்தியாவில் இருக்கக்கூடிய குடும்பங்களில் எழுபது சதவீத பெண்கள் குடும்ப வன்முறைக்கு ஆளாகிறார்கள். இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்போது இந்தியாவில் பெண்களுடைய நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டில் நிர்பயா என்கிற ஒரு பெண் டெல்லியில் ஒரு பேருந்தில் வந்து கூட்டு வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது நாடு முழுவதும் பெரிய வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதை விட்டு போக்சோன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டுன்னு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்படி பெண்கள் மீதான வன்முறையை தடுப்பதற்கு எவ்வளவு சட்டங்கள் இருந்தாலும் கூட பெண்கள் மீதான வன்முறை என்பது குறைந்த பாடில்லை என்பதுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய மிக ரொம்ப ஆபத்தான நிலைமை. இதற்கு ரொம்ப அடிப்படையான காரணம், இப்போ அரசாங்கத்து மேலே வந்து பழியை தூக்கி போட்டுட்டு திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, எந்த ஆட்சி ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சிகள் அந்த ஆட்சியின் மேலே வந்து பழியை தூக்கி போட்டு தப்பிப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனம். இதுக்கு உண்மையான காரணங்களை பற்றி நாம் நேர்மையாக யோசிக்கணும். அந்த அடிப்படையில் சில செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் விஷயம் என்னன்னா, பண்பாட்டு ரீதியாக பெண்களை மிக கேவலமாக நடத்துகின்ற ஒரு நாடு இந்திய நாடு. இந்த பண்பாடு தான், அதான் இப்போ பண்பாடுனா மனு தர்மம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி ஆண்களுடைய கருத்து என்ன? பெண்கள் ஆண்களுக்கு அடங்கி நடக்கணும், ஆண்களுடைய சுகபோகத்திற்காக ப படைக்கப்பட்டவர்கள் தான் பெண்கள் என்கிற மனு தர்ம சட்டத்தை ஒவ்வொரு ஆணும் மூளையிலே ஏற்றி வைத்திருக்கிறார். பெண்கள் எல்லோரையும் போல ஒரு ஆணை போல சமமான உரிமைகளும் உணர்வுகளும் படைத்தவள். அவளுக்கு என்று தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கின்றன, அவளுக்கு என்று தனிப்பட்ட வந்து ப்ரைவசி இருக்குது, தனியான வந்து இருக்குது என்கிற ஆணும் பெண்ணும் எல்லா வகையிலும் சமம் என்கிற ஒரு சிந்தனை என்பது இந்திய சமூகத்தில் இல்லை. அதுதான் ரொம்ப அடிப்படையான காரணம். அதனால தான் பெண்களை எதை செய்தாலும் அதை குற்றமாக்குகிறார்கள். மனு தர்மம் என்ன சொல்லுது? பெண்கள் நம்பத்தகாதவர்கள், அவர்கள் எப்போதும் துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு மனு தர்மம் சொல்லி வச்சிருக்கு. இன்னைக்கு நம்புறான். பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதேன்னு பாட்டு வரலையும் பாடுறான். ஒரு பெண் வந்து தைரியமாக எதிர்த்து நின்று பேசினாலே என்ன சொல்கிறான்? அவள் வாயாடி, அவள் வந்து கெட்டவ. ஒரு உரிமையை ஒரு பெண் பேசினால், ஒரு ஆண் பேசினால் அவன் வீரங்கிறான். அதே ஒரு பெண் பேசினால் வாயாடி வந்து பொறுக்கி பல குற்றங்களை சொல்கிறார்கள். இப்படி ஆண்களை அவமதிக்கின்ற, பெண்களை கீழ்த்தரமாக நடத்துகின்ற ஒரு மகா கேவலமான ஒரு நாடு இந்திய நாடு.
அதே மாதிரி இந்த ஆணாதிக்க சிந்தனை என்பது எல்லார் மனதிலும் இருக்குது. இப்போ நான் மேலே ரயிலில் போயிட்டு இருந்தேன். ஒரு பெண் வந்து இயல்பாக இப்போ மற்ற பயணிகளோடு உரையாடிக்கிட்டு வரும்பொழுது பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் புருஷன் வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் சொல்கிறான், நான் ஆம்பளை பேசாமல் இருக்கேன், நீ எதுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறேங்கிறான். இதுதான் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய யோகிதை. அப்போது அந்த ஆணாதிக்கம், அதே போல் சாதி ஆதிக்கம், ஒவ்வொரு சாதியும் பெண்களை வந்து ஒடுக்குவதில் வந்து ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். அதே போல் மதங்கள், இந்த நாட்டில் எல்லா மதங்களுமே பெண்களை ஒடுக்குவதில் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள். இந்து மதம் மட்டும் இல்லை, அது கிறிஸ்தவமாகட்டும் இஸ்லாமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருந்தாலும் இது மனு தர்மம் எப்படி பெண்களை பார்க்கிறதோ அதே போலத்தான் எல்லா மதங்களும் பெண்களை பார்க்கின்றன. பெண்களை சமமானவர்களாக மதிப்பு மிக்கவர்களாக எந்த மதமும் பார்ப்பதில்லை. அப்போது இந்த இதுதான் மிக பெரிய வந்து அடிப்படையான காரணமாக அமைகிறது. அப்போது ரெண்டாவது விஷயம், அதனுடைய விளைவு தான் என்னன்னு சொன்னால், ஒரு பெண் வந்து ஒரு சாதி கட்டுப்பாட்டை மீறி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணு கொலை பண்ணுறான், அதை ஆணவ கொலை என்று சொல்லுகிறார்கள். அப்போது ஒரு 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 குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து வேறு சாதி பெண்ணை திருமணம் பண்ணிட்டா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பெண் திருமணம் பண்ணிட்டா அந்த குடும்பத்தினுடைய கௌரவமே கெட்டு போயிடுங்கிறான். ஒரு கௌ ஒரு குடும்பத்தினுடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது ஒரு பெண் தான். அப்போது அப்படி பெண் தான் சொன்னால் அவள் எல்லா உரிமைகளையும் விட்டு விட்டு ஆணினுடைய அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் குடும்ப கௌரவம் பெண்ணுக்கும் இருக்க இருக்கக்கூடிய உறவை பற்றி நம்முடைய சமூகத்தினுடைய வந்து பார்வை. இந்த கீழ்த்தரமான பார்வை ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய கல்வி முறை. நம்முடைய கல்வி முறையில் ஆணும் பெண்ணும் சமம் என்கிற ஒரு ஒரு கருத்தை நம்முடைய கல்வி முறையில் யாரும் போதிப்பதே கிடையாது. ஆண் பெண் இயல்பாக கலந்து பதவுவது, அவர்கள் நண்பர்களாக இருக்க முடியும் என்கிற யதார்த்தத்தை அங்கீகரிக்க மறுப்பது. ஒரு பெண் ஒரு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பையன் ஒரு பெண்ணோட பேசினாலே அதை சந்தேக கொண்டு கொண்டு பார்ப்பது, இப்படி இப்படிப்பட்ட அணுகுமுறை. ரெண்டாவது, கல்வியில் நாம் வந்து எந்த விதமான பெண்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை பற்றி எந்த பள்ளிக்கூடத்திலையும் எந்த கல்லூரியிலும் போதிக்கிறதே கிடையாது, சொல்லிக் கொடுக்கிறதே கிடையாது. வாத்தியாருங்களும் ஆணாதிக்கவாதிகளாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பெண்களே கூட தன்னுடைய அடிமைத்தனத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இப்படி பெண்களுடைய உரிமைகள் என்பது ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒன்றாக, ஆண்களால் கட்டுப்படுத்தப்படுகின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது தவிர, என்ன நம்ம ஊரில் எல்லாமே சொல்லியிருக்கிறான், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாத்துலேயும் அடங்கி இருக்கிறது தான் பெண்ணுக்கு அழகுன்னு ஒன்று போதிச்சு வச்சுருக்கிறான். இப்போ இப்படி கல்வி முறையிலையும் சரி, நம்ம பண்பாட்டிலையும் சரி, பெண்களை ஒடுக்குகின்ற இந்த சட்டத்திட்டங்கள் தான் இந்த ஆணாதிக்கத்தை வக்கரத்திற்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த நம்முடைய சினிமாக்கள் சினிமாக்கள் மகா கேவலம். எனக்கு நான் சினிமா பார்த்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதனால் சினிமா பற்றி எனக்கு ஒன்றும் அதிகமாக தெரியாது. ஆனால் அங்கங்கே டிவியில் பார்க்கும் பொழுது இந்த தனுஷ்ன்னு ஒரு பையன் இருக்கிறான், அவன் ச நடிக்கிற சில காட்சிகள் அப்போக்கப்போ பார்க்குறான். அதுபோல் பலரும் இருக்கிறார்கள். அப்போ ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை விரும்பிட்டா அந்த ஆணுடைய விருப்பத்திற்கு பெண் கட்டுப்படணும். இல்லைன்னா அவளை எப்படியா இருந்தாலும் தொந்தரவு பண்ணி கலாட்டா பண்ணி அவமானப்படுத்தி அவளை தன்னுடைய வழிக்கு கொண்டு வர்றது தான் ஒரு ஆணினுடைய வந்து அழகு. ஒரு ஆண் அப்படின்னு சொன்னால் தான் விரும்பிய பெண்ணை அடைவதற்கு அவன் என்ன வேணாலும் செய்யலாம். அப்போ எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணி ஒரு பெண்ணை வந்து வளைச்சி போட்டான்னா அவன் தான் வந்து ஒரு வல்லமை மிக்க ஆண் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சினிமாக்கள் வந்து போதிக்கின்றன. அதே மாதிரி சினிமா வந்து ஒரு வியாபாரம், நமக்கெல்லாம் தெரியும். அவனுக்கு வந்து எந்த விதமான சமூக அக்கறையோ அல்லது ஒழுக்கமோ எதுவும் கிடையாது. அதை கருப்பு பணத்தை வச்சு மூலதனமாக போட்டு அதை கீழ்த்தரமான உணர்ச்சிகளை கிளறி விட்டு எப்படி லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறது தான் சினிமா. விதிவிலக்காக ஒன்று ரெண்டு நல்ல சினிமாக்கள் வரலாம். மற்றபடி சினிமாவுடைய யோக்கியதை வந்து சினிமாக்கள் வந்து முழுக்க முழுக்க சமூகத்தில் வந்து வக்கர புத்தியை வளர்ப்பது, பெண்களை வந்து ஒரு போகப் பொருளாகவே காட்டுவது, பெண்களை ஆணுக்கு பெண்களை யார் அடக்கி ஆள்றானோ அவன் தான் சிறந்த ஆண் என்பதை போல காட்டுவது, இப்படி கீழ்த்தரமான கருத்துக்களை கொண்ட சினிமாக்கள் தான் வருகின்றன. இந்த சினிமாக்கள் நம்முடைய வந்து படிப்பு இல்லாமல் வேலை இல்லாமல் இப்படி அரைகுறையாக சுற்றி திரியிற வந்து பொறுக்கித்தனமான அந்த உதிரி பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு பூரா அந்த வக்கர புத்தியை வந்து புகட்டுறது யாருன்னா நம்முடைய சினிமாக்கள் தான். அப்படி இவர்கள் வந்து ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கம் வந்து சாராயம், போதை, கஞ்சா இது போன்ற விஷயங்கள். சாராயம் வந்து இப்போ எல்லாரும் வந்து சாராயத்தை மூடு சாராயத்தை மூடுன்னு பேசுகிறாங்க. சாராயத்தை மூடிட்டதுனால அந்த பிரச்சனை வரப்போகிறதில்ல. உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் சாராயம் குடிக்கிறான், எல்லா நாடுகள்லையும் மது இருக்குது. எந்த நாடுகள்லையும் பெண்களை எவ்வளோ மோசமாக நடத்துறது இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ மதுக்கடைகள் இருப்பதுனால தான் அந்த குற்றங்கள் நடக்குதுங்கிற மாதிரி அதை சுருக்கி பார்க்குறது வந்து ரொம்ப மூடத்தனம். மது வந்து ஆபத்தானது, அது வந்து ஒழிக்கப்படணும். அது ஒழிக்கப்படணுங்கிறது வந்து சமூகம் வந்து அதை உணர்ந்து வந்து ம மறுக்கணுமே. இப்போ சிகரெட்டு குடிக்கிறதெல்லாம் சமூகத்தில் பெரும்பாலும் அநேகமாக பெரும்பகுதி வந்து விட்டுட்டாங்க. அதே போல் சமூகம் அதனுடைய தீமையை உணர்ந்து திருந்த வேண்டுமே தவிர நீங்கள் சட்டம் போட்டு ஒழிக்கிறதுனால அது வந்து நடக்க போகிற காரியமாக எனக்கு தெரியல. ஆனால் மது என்பது இந்த மாதிரி உதிரிகள் படிப்பை பாதியில் நிறுத்திட்டு வேலை கிடைக்காம கிடைக்கிற அரைகுறை வேலையை செஞ்சுட்டு இப்படி பொறுக்கித்தனமாக திரிக்க திரிகிற பலரும் மதுவுக்கு அடிமையாகிறார்கள். அந்த மதுவினுடைய போதையில் பல குற்றங்களை செய்கிறார்கள் என்பது ஒரு உண்மைதான், அதை நான் மறுப்பதற்கில்லை. ஆனால் வந்து மதுக்கடைகளெல்லாம் மூடிட்டால் பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்கிற போதை பேசுகிறது ஒரு உண்மையை மறைக்கின்ற ஒரு செயல் என்று தான் நான் கருதுகிறேன். இப்படி இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அழுகிப்போன வந்து ஒரு பண்பாடும் சிந்தனையும் நம்ம கல்வி முறையும் தான் இந்த பெண்களுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், குடி என்பது மதுக்கடைகளை மூடணும் மதுக்கடைகளை மூடணுங்கிறது எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ நாங்களும் வந்து மக்கள் அதிகாரம் மதுவுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை எல்லாம் நடத்தினோம், கோவன்லாம் பாட்டு பாடினார், கைதானார், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த மது குடிக்கிறது வந்து மதுக்கடைகளை மூடு மூடுன்னு அரசாங்கத்திட்ட கேட்குற கட்சிகள் யாரும் தன்னுடைய கட்சி தொண்டர்களை தன்னுடைய அதான் அதான் அரசியல் கட்சிகளுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்கு என்ன டெக்னிக்கை கையாளுறதுங்கிறதோட ஓட்டு வாங்குறது தான் தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய ஒரே வந்து செயல் செயல் திட்டம் என்பதை போல அவர்கள் தங்களை சுருக்கிக் கொள்கிறார்கள். மக்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க. இப்போ அரசியல் கட்சிகளுக்கு ஓட்டு வாங்கி அதிகாரத்துக்கு போகிறது தான் வந்து ஒரே லட்சியமா? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேடுகளை போக்குவதற்கு அவர்களுக்கு வந்து கடமை இல்லையா? தந்தை பெரியார் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். அரசியலில் தேர்தலில் நின்று பொறுக்கி, அதாவது அவருடைய பார்வையிலேருந்து தேர்தலில் நின்னா பொறுக்கி திங்க தான் அது பயன்படும் என்பது அவருடைய பார்வை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தேர்தலில் நிற்கவில்லையே தவிர சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கேடுகளுக்கும் எதிராக போராடிய மகத்தான மனிதர் தந்தை பெரியார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்க? இந்த பிரச்சனைகளை பற்றி, சமூகத்தில் இந்த தீமைகளை ஒழிக்க வேண்டும் என்பதை பற்றி யாராவது பேசுகிறார்கள்? ஒரு காலத்தில் வந்து திராவிட இயக்கம் ஓரளவுக்கு பேசிச்சு, பெரியாருடைய பாதையில் கொஞ்ச நாள் பேசினாங்க. அதுக்கப்புறம் இப்போ யாரும் பேசுறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து மது மூடணும் மூடணும் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, இப்போ எல்லாரும் சொல் எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க. ஒரு அன்பு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒருத்தர் சொன்னார், இந்த அந்த பிளா பிளாஸ்டிக் எல்லாம் பொறுக்கிறவர், ஐயா உங்கள் வாழ்க்கையில் நீ என்னைக்கு அதிகமாக சம்பாரிச்சேன்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அந்த ஆள் சொன்னார், இந்த பாமக மாநாடு ஒன்று நினச்சிங்க, அந்த மாநாடு நடந்த அன்னைக்கு தான் கிட்டத்தட்ட பாட்டில் பொறுக்கி ஐயாயிரம் ரூபா சம்பாரித்தேன், என் வாழ்நாளிலே அதிகமாக சம்பாரிச்சு. இப்போ பா மதுவை எதிர்க்கிறோன்னு சொல்லக்கூடிய பாமக மாநாட்டில் பொறுக்கின பாட்டிலே ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும்னா எல்லா மாநாடும் அப்படி தான். இப்போ அரசியல் கட்சிகளுடைய மாநாடுகளில் எல்லா மாநாடுகள்லையும் சாராய கடையில் தான் பெரும்பகுதியை பார்க்கலாம். ஆனால் நாங்கள் மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகாரம், எங்களுடைய உறுப்பினர்களுக்கு நாங்கள் கட்டாயமாக்குகிறோம், மது பழக்கம் கூடாது, ஒரு போதைக்கு அடிமையானவர்களாக இருக்கக்கூடாது, எந்த போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அதே போல் பெண்களை சமமாக நடத்த வேண்டும். பெண்களுடைய உரிமைகளை மதிக்க தவறினால் நாங்கள் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்போம். ஆனால் இந்தியாவில் வந்து இப்போ இந்த இப்போ மார்க்சிய லெனினிய இயக்கங்களை தவிர வேறு எந்த கட்சியாவது தன்னுடைய கட்சி உறுப்பினர்கள் குடிக்கக்கூடாதுன்னு யாராவது சட்டம் வச்சுருக்காங்களா? அப்படி சட்டம் வச்சா அந்த கட்சியில் ஒருத்தனும் இருக்க மாட்டான். ஆகவே கட்சிகளுக்கு அந்த பொறுப்பு அந்த பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றுவதில்லை. நான் அரசாங்கத்தை மூட சொல்கிறதுக்கு முன்னாடி உன் கட்சிக்காரன் நீ குடிக்காதன்னு முதல்ல நீ திருத்து, அதுக்கான நடவடிக்கை எடு, அப்புறம் பேசு. ஆனால் அதை பற்றி யாரும் பேசுவது இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஆகவே அரசியல் கட்சிகளுக்கு இதுபோல் வந்து ப பிற்போக்குத்தனமான வந்து ரொம்ப கொடூரமான இந்த ஆணாதிக்க சிந்தனையை ஒழிப்பதில் அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய பங்கு. பெண்களை பாதுகாப்பது என்று சொன்னால் ஒரு அரசாங்கமோ போலீஸோ மட்டும் பாதுகாக்க முடியாது. எல்லாரும் எங்களை பாதுகாக்கிறது சட்டம் போடு, எங்களை பாதுகாக்கிறது சட்டம் போடு, வக்கீல் கேட்குறாங்க, டாக்டர் கேட்குறாங்க, நர்ஸு கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ அப்படி எல்லாரையும் பாதுகாக்கணும்னு சொன்னால் நாடு முழுவதையும் போலீஸ் ஆக்கணும். அதெல்லாம் ஏதாவது ஆகிற கிடையாது. ஆகவே இந்த பண்பாட்டு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அரசியல் கட்சிகளுக்கு பொறுப்பு இருக்கின்றன. பெண்களுடைய பாதுகாப்பில் அரசியல் கட்சிகளுக்கு மிக பொறுப்பு இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மத சட்டங்கள், மத சம்பிரதாயங்கள், மத கருத்துக்களை ஒழித்து கட்ட வேண்டும். இந்த மத கருத்துக்கள் தான் இந்த மத சடங்குகள் தான் பெண்களை மேலும் மேலும் அடிமைகளாக்குகின்றன, ஆணாதிக்க போக்குகளை வலுப்படுத்துகின்றன. எனவே மதங்களை ஒழிக்க வேண்டும். மத சிந்தா சிந்தனைவாதி எல்லா மதமும் சரி, அது இஸ்லாமா கிறிஸ்தவமா இந்துவான்னு சொல்ல, எல்லா மதங்களுமே பெண்களுக்கு எதிரானவை. அந்த மத கோட்பாடுகளை, மத சிந்தனையை ஒழிப்பதன் மூலம் நாம் பெண்களை நாம் வந்து ஓரளவுக்கு விடுதலை செய்ய முடியும். ஆகவே பெண்களுடைய உரிமை என்பது, பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான போராட்டம் என்பது மதத்திற்கு எதிரான, சாதிக்கு எதிரான போராட்டமாக அது அமைய வேண்டும். ஆகவே அதற்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலிருந்து, ஜனநாயக இயக்கங்களிலிருந்து அனைவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இந்த பொறுப்பை நாம் உணர்ந்து செயலாற்றவில்லை என்று சொன்னால் பெண்களுடைய பாதுகாப்பு என்பது வெறும் பேச்சாகத்தான் இருக்கும். அது வெறும் சட்டத்தால் அதை உறுதிப்படுத்த முடியாது என்கிற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.